நமசிவாயம். ஜெய் வாராகி. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாவரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் யாவருள்ளும் அமர்ந்திருப்பாரே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமான் சொக்கநாதருடைய திருவடிகளை வணங்கி, இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி, உலகெங்கும் வாழக்கூடிய குபேரன் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசநேசன் ஸ்ரீ வாராகி சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு ஐப்பசி மாத ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக மகர ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் நல்ல சுப பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் பல துன்பங்களையும், அந்த ஏழரை சனி, ஜென்ம சனி, குருவுடைய வக்ரம், அதுபோக அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தியுடைய கோளாறு, கிரக அமைப்புகள், கோச்சாரங்களுடைய கோளாறு, இதெல்லாம் நிறைய கஷ்டங்களை, துன்பங்களை, வீண்பெரிய அவமானங்கள், தலைகுனிவு, இதெல்லாம் சந்தித்துட்டு வரக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அப்போது இந்த மகர ராசிக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் கிரக அமைப்புகள் தான் அங்கே பொசிஷன், பிளானட்டுடைய பொசிஷன் தான் மாறணும். அந்த மாற்றம் இந்த மாதம் ஐப்பசி மாதம் உங்களுக்கு நிகழ்கிறது மகர ராசி அன்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக உங்கள் ராசியில் இது நாள் வரையில் இருந்து வந்த கிரகங்கள் வக்ரகதியில் இருந்தன. அந்த இரண்டு கிரகங்களுமே வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கின்றன. குருவும் சனியும் நார்மல் பொசிஷனில் நேர்கதியில் இருக்கிறார்கள். இது ஃபஸ்ட்டு நன்மை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் தொழில் ஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அந்த தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் 11வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஒரு 15 நாட்கள் கிட்ட அங்கே தான் அமர்ந்திருக்கிறார். அதன் பிறகு தான் ராசிக்கு 12வது வீட்டுக்கு வரார். அப்போ தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் 15 நாட்கள் அமர்ந்திருப்பது.
அதே போல் மகர ராசிக்கு 9வது வீடாகிய விளங்கக்கூடிய அந்த புதன் பகவான் அவர் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே சமயத்தில் லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அவரும் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது மகர ராசி அன்பர்களே, எல்லா வகையிலும் சிறப்பை தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இந்த மாதம் நிகழ்கிறது. அப்போ இந்த மாதம் பல வகையிலே மகர ராசி என்பவர்கள் பயன்பெற இருக்கிறார்கள் என்பது உண்மை. சரி, தொழில்துறை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? தொழில்துறையை பொறுத்தவரையில் மகர ராசி என்பவர்களே இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். நீண்ட காலமாக உங்கள் தொழிலில் இருந்து வரக்கூடிய பிரச்சனை, உங்கள் தொழிலில் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய அந்த முடக்கம், தொழில் முடக்கம், நல்லா வியாபாரம் நடந்துக்கிட்டு இருந்தது சாமி, இப்போ வியாபாரமே நடக்கலைங்க, அப்படியே கட்டு போட்ட மாதிரி இருக்குங்க, என்னன்னே தெரியல சாமி. டெய்லி ஒரு 3000 ரூபா வியாபாரமாவது நடக்கும், இப்போ 300 ரூபா வியாபாரம் கூட நடக்க மாட்டேங்குது. ரொம்ப லோயஸ்ட்டாக சொல்கிறேன் நான். அப்போ உங்கள் நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். எல்லாமே கொரோனா டைமில் கூட நல்லா பிஸ்னஸ் இருந்தது சாமி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் ரொம்ப குறைஞ்சி போயிடுது. அப்போ ஏதாவது கட்டு இருக்கா சாமி? அந்த மாதிரியான சந்தேகங்கள், மனக்குழப்பங்கள், மனக்கவலை, மனசில் ஒரு விதமான பயம், இதை இங்கே இப்படியே நிலச்சி நின்றுடுமோ, இதுவே ஸ்டாண்டர்ட் ஆகிடுமோ, இல்லை கால சூழ்நிலை மாறுமா, அந்த மாதிரியான சந்தேகங்கள் இதெல்லாம் கூட உங்களுக்கு இருக்கிறது இயல்பு. ஆனால் மகர ராசி அன்பர்களே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். பொதுவாக நீங்கள் யாரையும் பகைச்சிக்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. ஏன்னா அந்த கட்டு போடுறதுன்னு சொல்கிறது இருக்கே, நிச்சயமாக அது தொழில் முடக்கத்தை ஏற்படுத்தும். விரோதம் கூடாது மகர ராசி அன்பர்களே. அப்படி விரோதம் செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு தான் நஷ்டம். அப்புறம் நீங்கள் அதை பல முறையில் செலவுகள் செய்து அதை சரி பண்ண வேண்டியது இருக்கும். அதே சமயத்தில் எங்கேயும் போய் ஏமாறாதீங்க. உரிய இடத்துல, நம்பிக்கையான இடத்துல அதை செய்வது சிறப்பு. ஆக தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் சிறப்பானதாகவே இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும், உங்கள் டெய்லி பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்தில் லாபம், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் மகர ராசி அன்பர்களே. அதே போல் தாங்க வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் நீண்ட நாட்களாக வேலைக்காக காத்திருக்கக்கூடிய அந்த மகர ராசி அன்பர்கள், அது உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் சரிதான், வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ, ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் சார், எனக்கு வேலை போயிடுது, நான் திரும்பவும் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அல்லது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க சார், வேலை செய்கிற இடத்துல எனக்கு ரெக்கக்னைஸே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, இன்சல்ட் பண்ணுறாங்க, எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல சாமி, எனக்கு ஏதாவது வேறு வேலை போயிடலாமான்னு தோணுது, கொஞ்சம் ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய சந்தேகங்களுக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம். நம்மக்கிட்ட வந்த மோர் தென் இந்த பீப்புள்ஸ் இன்றைக்கி மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இடமாற்றங்கள் அதிகமானதாக இருக்கும், வேலை பளு குறையும், உங்களுக்கு இருந்து வரக்கூடிய தொந்தரவுகள், அந்த இன்சல்டேஷன்ஸ் இதெல்லாம் கூட குறையிறதுக்கான சான்சஸ் உண்டு. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மகர ராசி என்பவர்களே வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நீண்ட நாட்களாக அவங்கள பிடிக்காதவங்க கூட பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். இந்த பூமி சார்ந்த தொழில் சொல்லும்போது அது ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், அல்லது பில்டர்ஸ் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், டெண்டர் பிஸ்னஸ், அந்த ரோடு கான்ட்ராக்டு, அந்த மாதிரி நிறைய அந்த சாக்கடைகள்லாம் எடுத்து பண்ணுறாங்க இல்லையா, பாதாள சாக்கடைகள், அந்த மாதிரி ட்ரைனேஜ், அந்த மாதிரி நிறைய கான்ட்ராக்ட் ஒர்க்ஸ் இருக்கால கவர்மெண்ட்டில், அரசாங்கம் சார்ந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் இப்படியும் நம்ம சொல்லலாம், அந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போது பூமி சார்ந்த தொழில்கள் எல்லாம் ஒரு வலுப்பெறக்கூடிய அற்புதமான காலம். ஏன்னா தொழில் ஸ்தானம் 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய இடத்துல லாப அதிபதியாகவும் பூமிகாரகனாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார் மகர ராசி நேயர்களே. அதனால் இந்த மாதம் பூமி சார்ந்த தொழில்கள் எல்லாம் ஒரு சிறப்புடையதாகவே இருக்கும். இது சார்ந்த உங்களுக்கு வரவேண்டிய பில் பேமெண்ட்ஸ் ஏதாவது இருக்குமே ஆனால், அது கடன் சுமைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால், உங்களுக்கு வரவேண்டிய பணம் ஏதாவது பணங்காசு வரவேண்டியது இருக்குமே ஆனால் வந்து சேரும். ஸோ அதனால் நீங்கள் அதை ஜாதகம் பார்த்து உங்களுக்கான பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களை இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே அமைகிறது. ஒரு பெரிய நிலையான வியாதிகள், இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா போகும்போது நிலையான வியாதியை கொடுத்துட்டு போயிடுவார். Life time disease, sugar, BP, இந்த மாதிரி ஹார்ட்டு. அப்போது ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால் ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. அல்லது அந்த கண்டங்கள், கண்டகச்சனிலாம் இருக்கு இல்லையா, அதனால் பிரச்சனைகள் வருமேயானால் அது ஆஸ் பர் your birth chart, உங்கள் ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மகர ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பம். குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை மேலோங்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காதலர்கள் படிக்கக்கூடிய இடத்துல, காலேஜில், இன்னும் வேலை செய்கிற இடத்துல பழகக்கூடிய ஆண் பெண் உறவு முறைகள் எல்லாம் கூட இணக்கமாக மீண்டும் ஜாயின் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. எத்தனையோ தம்பதிகள் அந்த பிரிஞ்சுட்டாங்க, இன்னொருத்தரோட பழக்கம் வச்சுருக்காங்க. அது கண்கூடாக நம்ம அதை காப்பாற்றி கொண்டு வந்து கையில் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் மகர ராசி என்பர்களே, இந்த மாதம் திருமணம் நடக்கக்கூடிய மாதம். 7ஆம் இடத்தை குருவும் சனியும் பார்க்கிறார்கள். இப்போ இல்லைன்னா எப்பவுமே உங்களுக்கு கல்யாணம் இல்லை. அதனால் சீக்கிரமாக நல்ல செய்திகள் சொல்லுங்கள். இருந்தாலும் திருமணம் நடக்கலைன்னா ஏன் நடக்கலை, என்ன வயசாகுது உங்களுக்கு, என்ன தடை இருக்குது, அதுக்கு என்ன நீங்கள் வரும் கோவிலுக்கு போயிருக்கீங்க, என்ன பரிகாரம் செஞ்சுருக்கீங்க, இதெல்லாம் ஒரு முறை செக் பண்ணிவிட்டு சரி பண்ணிக்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ திருமண யோகம் உண்டு உண்டு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.